குருவே சரணம். பிரார்த்தனை தலங்களும் பரிகார விருட்சங்களும். பொதுவாக விருட்ச வழிபாடு என்பது நமது நாட்டின் தொன்மையான இயற்கை சார்ந்த வழிபாடுகளுள் ஒன்று. குறிப்பாக ஆலயங்களில் உறைந்தருளும் இறையுருக்களுக்கு இணையாக அந்தந்த ஸ்தலங்களுக்கு உரிய விருட்சங்களும் வழிபடப்படுவது தொன்மரபு. அவ்வகையில் இக்காணொளியின் வாயிலாக நாம் காணவிருப்பது மயிலாடுதுறைக்கு அருகில் அமைந்துள்ள குத்தாலம் எனும் தலத்தில் உள்ள ஸ்ரீ உக்தவேதீஸ்வரர் ஆலயத்திற்குரிய ஸ்தல விருட்சமாகிய உத்தால மரம். இந்த உத்தால மரம் திருமண பேற்றினை தந்தருளும் தெய்வீக விருட்சமாக போற்றப்படுகின்றது. வாருங்கள், வலம் செய்து வணங்கிடுபவருக்கு வரங்களை தந்திடும் உத்தால மரத்தின் சிறப்புகளை பார்க்கலாம். உத்தாலம் என்பது ஆத்தி என்று சொல்லப்படக்கூடிய தாவர குடும்பத்தினை சார்ந்த மரம். ஏராளமான மருத்துவ குணங்களை பெற்றிருப்பது குறு மரங்களாக வளரும் தன்மை கொண்டது. தேவருலகிற்கு உரிய விருட்சங்களில் இதுவும் ஒன்று. தமிழில் நறுவிலி அல்லது நறுவிரியன் என்று அழைக்கப்படுவது. கார்டியா சைனன்சிஸ் எனப்படும் தாவரவியல் பெயராலும் லாங் லீஃப் கார்டியா என்று ஆங்கிலத்திலும் இது குறிக்கப்படுகின்றது. இதன் வெண்ணிற பூக்களை உட்கொள்ளுவதால் சரும வியாதிகள் பறந்தோடிவிடும் என்பது சித்தர்கள் வாக்கு. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே குறிப்பிட்ட பருவத்தில் மலர்களை உதிர்க்கும் தன்மை கொண்டது இம்மரம். தர்ம நெறிக்கு கட்டுப்படுகின்ற சத்திய மரம் இது என்கின்றது தலபுராணம். சுந்தரமூர்த்தி நாயனார் இத்தலத்தில் வணங்கி பதிகம் பாடிய பிறகே தனது தோல் நோயை போக்கிக் கொண்ட வரலாறு இன்றளவும் குறிப்பிடத்தக்கது. இத்தலத்தில் சுவாமிகள் அருளிய பதிகத்தினை அன்புடன் ஓதி இந்த உத்தால மரத்தினை வலம் செய்து வணங்கிடுபவர்களுக்கு கடுமையான தோல் நோய்கள் நீங்கப்பெறுவது கண்கூடு. பரதமுனிவரின் நெடிய தவத்திற்கு பரிசாக அவருடைய புதல்வியாக இத்தலத்தில் அவதரித்தவள் அம்பிகை. இறையின் கட்டளைப்படி கடுந்தவம் இயற்றிய அம்பிகைக்கு தரிசனம் அளித்த இறைவன் அவளை காந்தர்வ விவாகம் புரிந்தருளியதும் இந்த மரத்தின் கீழ்தான். இந்நிகழ்வின் போது சிவபெருமானுடன் உடன் வந்த அவரது திருக்குடையானது உத்தால மரமாகவும் அவரின் திருவடிகளை தாங்கிய வேதமானது திருப்பாத ரக்ஷைகளாகவும் மாறி இத்தலத்திலேயே நிலைத்துவிட்டன என்பது தலபுராணம் கூறும் தகவல். உலகினை உய்விக்க வல்லதோர் தெய்வ திருமணம் நடைபெற்றதற்கு அடையாளமாக இறையின் திருவுளப்படி தங்கிய இத்திருச்சின்னங்களை இன்றும் இக்கோயிலின் முன்பகுதியில் உத்தால மரத்தின் கீழேயே நாம் தரிசிக்கலாம். இத்தலத்தில் தம்மை நாடி வருபவருக்கு திருமண யோகத்தினை தந்து சொன்ன வாக்கினை காத்திடும் சொன்னவாறு அறிவார் நாதராக இறைவன் அருளுகின்றார் என்பது ஐதீகம். இறைவி அரும்பண்ண வனமுலையாள் என்கிற அமிர்தமுகிழாம்பிகை. அம்மையுடன் உடன் வந்த பிள்ளை துணை வந்த விநாயகராக திருநாமம் தாங்கி எதிர்ப்புறத்திலேயே சந்நிதி கொண்டிருக்கிறார் இத்தலத்தில்.
தம்முடைய அம்மையப்பர் திருமணத்தினை தாமே முன்னின்று நடத்தி கொடுத்த புண்ணியர் இந்த கணபதி. திருமண தடை உள்ளவர்கள் இத்தலத்தில் அம்மையப்பரை மாலை சாற்றி அர்ச்சித்து வணங்கிய பிறகு இந்த உத்தால விருட்சத்தினை வலம் செய்து வணங்கி வர திருமணம் விரைவில் கைகூடிடும் என்பது கண்கூடு. கார்த்திகை மாதத்து கடைவெள்ளி தினத்தன்று இத்தலத்து உத்தால மரத்தின் கீழ் நிகழ்த்தப்படும் ஐதீக விழாவும் மிக்க விசேஷமானது. இந்த விழாவினை தரிசிப்போர் திருமண தோஷங்கள் நீங்க பெறுவதும், சத்புத்திர பிராப்தி பெறுவதும், தோல் வியாதிகள் நீங்க பெறுவதும் இன்றளவும் கண்கூடு. இவ்வருடத்திய கார்த்திகை கடைவெள்ளி தினத்தன்று நிகழ்த்தப்பட்ட இந்த ஐதீக விழாவினை இக்காணொளி மூலம் தரிசிப்பவருக்கும் மேற்சொன்ன பலன்கள் கிடைத்திட வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். குருவே சரணம்.